பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். சமாதானத்தையும் சுகத்தையும் இன்றைக்கு இழந்து அநேகர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். குடும்பத்துக்குள்ளாடி சமாதானம் இல்லாத நிலை காணப்பட்டு கொண்டிருக்கிறது. எப்பொழுதும் வியாதியோடே காணப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்கள் இருக்கிறது. அந்த பலவீனம் எப்பொழுது மாறும் என்று அநேகர் தேவ சமூகத்தை நோக்கி காத்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு சுகத்தை கொடுத்து உங்கள் குடும்பத்தில் சமாதானத்தை வர பண்ணுவேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து பதில் கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதம் 122 7ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரமனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரமனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. இன்றைக்கு நம்முடைய கூடாரங்களில் சமாதானம் இருக்கிறதா? சுகம் இருக்கிறதா? ஆண்டவர் சொல்லுகிறார், உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானத்தையும் சுகத்தையும் நான் கட்டளையிடுவேன். ஆவியானவர் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து தான் சொல்லி கொண்டிருக்கிறார். சமாதானத்துக்கு விரோதமாய் குடும்பங்களில் போராடி கொண்டிருக்கக்கூடிய சத்துருவின் கிரியைகளை நான் அகற்றுவேன். சுகத்திற்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கக்கூடிய சத்துருவின் கிரியைகளை நான் அகற்றுவேன். உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த இருளின் மந்தாரங்களை நான் விலக்கி வெளிச்சமாகிய நீதியின் சூரியன் ஆகிய கிறிஸ்துவாகிய நான் உன் குடும்பத்தில் பிரதிபலிப்பேன். நான் உன் குடும்பத்தில் வரும்போது எப்பேற்பட்ட சத்ருவும் அவன் அங்கு இருப்பது இல்லை, அவன் அழிக்கப்பட்டு விடுவான். உன் குடும்பத்துக்கு விரோதமாய் மோதி அடிக்கிற பொல்லாத கிரியைகள் அழிக்கப்படும். உன் வளர்ச்சிக்கு விரோதமாய், உன் மேன்மைக்கு விரோதமாய் தடை பண்ணி கொண்டிருக்கக்கூடிய சத்ருவின் ஆதிக்கங்களை நான் அதை பண்ணுவேன் என்று ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஒரு குடும்பத்திற்கு முக்கியமாக இருப்பது சமாதானம். அந்த சமாதானம் இல்லை என்றால் குடும்பம் அல்லோலப்பட்டுவிடும், குடும்பத்துக்குள் பிரச்சனைகள் வந்துவிடும், குடும்பத்துக்குள் சத்ருவானவன் கிரியை செய்ய ஆரம்பித்து விடுவான். அதனால் தான் ஆண்டவர் சொன்னார், என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று. இன்றைக்கு ஆண்டவருடைய சமாதானம் குடும்பத்தில் இருக்கிறதா? அவருடைய பாதுகாப்பு குடும்பத்தில் இருக்கிறதா? நாம் சத்ருவின் கைக்குள் அகப்பட்டு இருக்கிறோம். சத்ருவானவனுடைய பிடியிலிருந்து விடுபட முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறோம். எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி திரிகிறான் சத்ரு. அவனுடைய களவாய் பற்களுக்கு அகப்படாமல் தேவன் நம்மளை பாதுகாத்து வைத்திருக்கிறார். எத்தனையோ ஆபத்துகள் வந்தது, எத்தனையோ பாடுகள் வந்தது, எத்தனையோ கஷ்டங்கள் வந்தது, எத்தனையோ சோதனைகள் வந்தது. ஆனாலும் ஒன்றிலும் உன்னை விழ விடாமல் உன்னை பாதுகாத்து வைத்திருக்கிறாரே என்றால் அது உன்மேல் அவர் வைத்த கிருபை. அந்த கிருபை மட்டும் இல்லைனா என்றைக்கோ அழிந்து போயிருந்திருப்பாய், மண்ணோடு மண்ணாக மக்கி போயிருந்திருப்பாய். காரணம் என்ன தெரியுமா? சமாதான பிரபுவாகிய தேவன் உன் குடும்பத்தில் தங்கி தாபரிக்கும் போது, அவருடைய சமூகத்தில் நீ உட்கார்ந்து இருக்கும்போது கண்ணீர் வடித்தது எல்லாம் அவர் துருத்தியில் வைத்திருக்கிறார். உன் கண்ணீருக்கு பதில் தரக்கூடிய நாட்கள் வந்தாயிற்று. உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிறையிருப்புகளை மாற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உன் கண்ணீரை நான் துடைப்பேன், உன் கவலைகளை நான் போக்குவேன், உன் குடும்பத்தில் சமாதானத்தை நான் கட்டளை இடுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேகம் பேருக்கு பலவீனம் வந்து கொண்டே இருக்கிறது. எப்பொழுது பார்த்தாலும் மாறி மாறி ஏதாகிலும் ஒரு பலவீனம் அந்த குடும்பத்துக்குள் உலாவிக் கொண்டே இருக்கிறது. மருந்து வாங்கினாலும் சரியாகாது, ஜெபித்தாலும் சரியாகவில்லை. காரணம் என்னவென்று பார்த்தால் சத்துரு நம்மளை எழும்ப விடாதபடிக்கு நம்முடைய மாம்சத்துக்கு விரோதமாய் போராடி கொண்டிருக்கிறான். அவன் ஜெயித்து விடாதபடிக்கு நாமும் போராடி கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என் சமூகத்தில் வந்து உட்காரு, சத்துரு உன்னை தொடமாட்டான், நான் வேலி அடைத்துக் கொள்வேன், உனக்கு வந்திருக்கிற வியாதியை நான் சுகப்படுத்துவேன், இனி அந்த வியாதி உன்னை தொடாது, நீ எழும்ப முடியாதபடிக்கு படுக்கையாய் படுக்க வைத்திருக்கக்கூடிய அந்த வியாதியிலிருந்து உன்னை நான் எழுப்புவேன், உனக்கு நான் சுகம் தருவேன், உன் கை கால் வலிகளை மாற்றி தருவேன், உன் இடுப்பு வேதனைகளை மாற்றி தருவேன். தீராது என்று மருத்துவர்களால் குறிக்கப்பட்ட வியாதியாய் இருக்கலாம், இது சாகிறது வரைக்கும் இந்த வியாதி உன்னை பின்தொடரும் என்று சொல்லி மருத்துவர்களால் எழுதி வைத்த வியாதியாய் இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், மருத்துவர் கணித்திருக்கலாம் அல்லது மனிதர்கள் உன்னை சொல்லி குற்றப்படுத்தி இருக்கலாம். நான் சொல்லுகிறேன், நான் அந்த வியாதியை உன்னிலிருந்து நான் மாற்றி தருவேன் என்று ஆண்டவர் குடும்பங்களை பார்த்து சொல்லி கொண்டிருக்கிறார், உன் குடும்பத்தில் அலங்காரமான அந்த குடும்பத்தில், அழகான அந்த குடும்பத்தில் சமாதானம் வேணும், சந்தோஷம் வேணும், மகிழ்ச்சி வேணும், ஒரு சுகம் வேணும். அந்த இடத்துல சுகமும் சமாதானமும் இல்லை என்றால் சத்துருவானவன் உள்புகுந்து விடுவான். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். உன்னை இனி அந்த சத்துரு தொட முடியாது. உன் குடும்பத்தை விட்டு அவன் வெளியேறி விட்டான். நான் உன் குடும்பத்தில் தங்கி தாமதிக்கிறேன். உள்ளறைகளில வெளியறைகளில என்னுடைய கரம் வைக்கப்பட்டாயிற்று. இனி சத்துரு உன்னை தொடுவது இல்லை, அவன் உன்னை மேற்கொள்ளுவது இல்லை. என்னுடைய இரத்தத்தால நான் உன்னை முத்திரையிட்டு வைத்திருக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு நல்லதொரு வாக்குத்தத்தமான ஒரு வார்த்தையை தந்தீங்க ஆண்டவரே. உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று அழகான ஒரு வாக்குத்தத்தம் தந்தீங்க ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தில் சமாதானத்தை சீர்குலைக்கிற அந்த பொல்லாத கிரியைகள் அழிக்கப்படட்டும். சுகத்தை ஆண்டவரை சீர்குலைக்கிற அந்த பொல்லாத கிரியைகள் அழிக்கப்படட்டும். சத்துரு எங்கள் மாம்சத்துக்கு விரோதமாய் போராடக்கூடாது ஆண்டவரே. அந்த போராட்டத்தின் நுகங்களை தேவன் முறியடித்து விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் தேவன் ஆசீர்வதிக்கணும் ஆண்டவரே. அந்த குடும்பத்தில் சமாதானம் உலாவட்டும், சந்தோஷம் உலாவட்டும், ஒரு சுகம் உண்டாகட்டும் ஆண்டவரே. அந்த குடும்பங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தேவன் மாற்றி கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவர் தாமே பலத்த காரியங்களை குடும்பங்களில் செய்துவிட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. மட்டுமாய் நடத்தின தகப்பன் முடிவு பரியந்தமும் உம்மையே நோக்கி ஓடக்கூடியவர்களாய் எங்களை மாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.